சாமானிய மக்கள் சாஸ்திர பிரகாரம் விதிக்கப்பட்ட எல்லா சடங்குகளையும் அநுஷ்டிப்பதே முறை. இவற்றால் என்ன பயன் என்பவர்களுக்கு நிதர்சனமாக சில பலன்களைக் காட்டலாம். இன்னின்ன கர்மங்களை இப்படி இப்படி தவறின்றிச் செய்ய வேண்டும் என்று ஒருவன் கூர்ந்த கவனத்துடன் செய்கிறபோது, அவன் மனசில் ஒருமுகப்படுதல் ஏற்படுகிறது. பிறகு ஆத்ம தியானம் செய்வதற்கு இவ்வாறு மனம் ஒருமைப்படுவது அத்தியாவசியமாகும். அதோடு சாஸ்திரம் கூறுவது போலத்தான் இருக்க வேண்டும் என்று அவன் உறுதியாக இருப்பதால் ஓர் ஒழுங்கு கட்டுப்பாட்டுக்கு உட்படுகிறான். இதைச் சாப்பிடக்கூடாது, இந்த போக்கிய வஸ்துக்களை அனுபவிக்கக்கூடாது என்றெல்லாம் சாஸ்திர பிரகாரம் நடப்பது வைராக்கியத்துக்கு பெருத்த சகாயம் செய்கிறது. எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் குற்றம் குறை இன்றி சாஸ்திரப்படி சடங்குகளைச் செய்யும் போது சங்கல்ப பலமும் உண்டாகிறது. சொந்த அபிப்பிராயமில்லாமல் சாஸ்திரம் சொல்வதே வழி என்று இருப்பதால் அடக்கம், எளிமை எல்லாம் உண்டாகின்றன. வெறும் சடங்கு என்று சொல்லப்படுவதை தவறாமல் அநுஷ்டிப்பதால் மன ஒருமைப்பாடு, கட்டுப்பாடு, வைராக்கியம், சங்கல்ப பலம், அடக்கம் இத்தனை நல்ல விஷயங்கள் உண்டாகின்றன. மொத்தத்தில் ஒழுக்கத்துக்கு வழி உண்டாகிறது. நன்னடத்தையும் ஒழுக்கமும் இல்லாமல் ஆத்ம விசாரமும் ஆத்மானுபவமும் உண்டாகவே முடியாது. நம்முடைய சனாதன தர்மத்தில் சடங்குகள், அதோடு ஈசுவர பக்தி, பிற்பாடு ஆத்மஞானம் என்கிற ரீதியில் எல்லாம் இணைத்து தரப்படுகிறது. எனவே சடங்கு, பூஜை இவற்றால் உண்டாகிற மற்ற பலன்களோடு அவை நம்மை நல்லவர்களாக்க மிகுந்த உதவி புரிகின்றன. காரியமற்ற தியான யோகத்தில், ஞான விசாரத்தில் நம்மைச் சேர்க்க நிரம்ப உபகாரம் செய்கின்றன.